அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்புல பார்க்க போறோம்னா, வைணவ ஆச்சாரியர்கள் அவங்களுடைய ஒரு அறிமுகம் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஆச்சாரியர்கள் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்க்குறப்போ, வைணவ மதத்தின் வழிகாட்டுபவர்கள் அல்லது குருமார்களுக்கு தான் ஆச்சாரியர்கள்னு பெயர். இன்னொரு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, ஆச்சாரியர்கள் அப்படின்னா ஆசான் அல்லது குரு. அந்த அடிப்படையில் ஆச்சாரியார் மூலம் தான் ஆண்டவனை அடைய முடியும் அப்படின்றதான் அந்த வைணவத்தினுடைய கோட்பாடு அப்படின்ற ஒரு கருத்தாக்கத்தையும் முன்வைக்கிறாங்க. முதல்ல ஆச்சாரியார், அப்புறம்தான் ஆண்டவன் அப்படின்னு கூட நம்ம ஒரு சுருக்கமாக புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ரெண்டு விதமான கருத்தாக்கம் இருக்கு. முதல் கருத்தாக்கம் என்ன அப்படின்னா, ஆச்சாரியார் அப்படின்றது வந்து வைணவ மதத்தினுடைய வழிகாட்டுபவர்களுக்கு ஆச்சாரியார்னு பேரு, அல்லது குருமார்களுக்கு ஆச்சாரியார் ஆச்சாரியார் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றது முதல் கருத்தாக்கம். ரெண்டாவது அதே தான் ஆசான் அல்லது குரு. ஆனா அங்க கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஆச்சாரியர் மூலம்தான் ஆண்டவனையே அணுக முடியும் அல்லது அடைய முடியும் அப்படின்றது வைணவ கோட்பாடு. முதல்ல ஆச்சாரியார், அப்புறம்தான் ஆண்டவன் அப்படியும் நம்மளால பார்க்கலாம், சுருக்கி சொல்லலாம் அப்படின்றதுதான் இதனுடைய ஒரு அடிப்படையான கருத்தாக்கம். அந்த வைணவத்தினுடைய முதல் ஆச்சாரியார் யார் அப்படின்னா நாதமுனி. இவர் தான் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்த வேலையை செஞ்சவர். சைவத்துல திருமுறைகளை தொகுத்தவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. அது மாதிரி இங்க வைணவத்துல முதல் ஆச்சாரியர் யாருன்னா நாதமுனி. வைணவத்தினுடைய இறுதி ஆச்சாரியர் யாருன்னு பார்த்தோம்னா மணவாள மாமுனி. இதுக்கான ஒரு ஏன் நாதமுனி தான் முதல்ல அந்த வைணவ ஆச்சாரியார்ன்றதுக்கு ஒரு கருத்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, சுந்தர சோழர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பராந்தகன் அவனுடைய காலகட்டத்துல அன்பில் அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த வைணவ ஆச்சாரியார் வந்து ஸ்ரீநாதர். அவருக்கு வந்து மானியம் கொடுக்கப்பட்டதா ஒரு செப்பேடு ஸ்ரீரங்கம் கோயில்ல இருக்கு. அந்த ஸ்ரீரங்கம் கோயில்ல ஸ்ரீநாதர் நாலாயிர பிரபந்தங்களை பாடமாக நடத்தி ஸ்ரீரங்கம் கோயில்ல உற்சவங்கள்ல சேவை செய்தாராம். இவர் தான் பின்னாடி நாதமுனி அப்படின்ற பெயர்ல மாறி இருக்கலாம் அப்படின்னு அந்த கல்வெட்டு குறிப்புல வச்சு ஒரு அனுமானம் செய்யறாங்க. அடுத்து பாருங்க, நாதமுனிக்கு பிறகு ஆச்சாரிய பதவியில வந்தவர்கள்ல ஒரு மூணு பேர் ரொம்ப முக்கியமானவர்கள். அதுல முதல்ல ராமானுஜர், ரெண்டாவது பிள்ளை லோகாச்சாரியார், மூன்றாவதாக வேதாந்த தேசிகர். இந்த மூணு பேரும் ரொம்ப முக்கியமானவர்கள். ராமானுஜரும் வேதாந்த தேசிகரும் மணவாள மாமுனிகளும் ஆழ்வாரினுடைய அந்த பாசுரங்களை இயல், இசை, நாடகம் இப்படி ஒரு மூன்று வழிகளில் இயலாவும் அதை பண்ணியிருக்காங்க, இசையின் வழியாகவும் வெளிப்படுத்தியிருக்காங்க, நாடகத்தின் நாடகத்தினுடைய வழியாகவும் இந்த மூன்று வழியை எடுத்துக்கிறாங்க. மூன்று வழிகள்லையும் ஆந்திரம், கர்நாடகம், ஒரிசா இது வரைக்கும் அந்த ஆன்மீகத்தை கொண்டு பரப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரங்கத்துறையையும் இறைவனுடைய அருளும் அனுமதியும் பெற்று ஆகம வழிபாட்டிலும் கோயில் திருவிழாக்களிலும் ஆழ்வார்களினுடைய தமிழை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாதமுனிகளுடைய காலத்திற்கு முன்பாக ஆழ்வார்களினுடைய பாசுரங்களை திருக்குடந்தை, அதாவது குடந்தை அப்படின்னு சொல்லப்படுது, குடந்தை, தஞ்சை, தஞ்சாவூர் சில பெரிய ஆலயங்கள்ல மிக குறைவாகவே சொல்லிட்டு வந்திருக்காங்க. எது அப்படின்னா ஆழ்வார்களினுடைய பாசுரங்களை. பின்னாடி நாதமுனிக்கு வந்ததுக்கு அப்புறம் அருந்தவ யோக முறையில நாலாயிரம் பாசுரங்களும் முழுமையா கிடைச்சதுக்கு அப்புறம் அது எல்லாமே பாரத தேசத்தினுடைய பெரும் பகுதிகளுக்கும் அது வந்து பரப்பப்பட்டிருக்கு. தமிழ் பாசுரங்கள் சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், ஒரியா ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டு அந்தந்த தேசத்துல இருக்கக்கூடிய வைணவ பெருமக்களால வந்து இசைக்கப்பட்டு வந்திருக்கு. வைணவ ஆச்சாரியார்கள் வந்து ஒரு வரிசை தொடர் ஆச்சாரியர்கள் அப்படின்ற முறைப்படியில வந்திருக்காங்க. அது வந்து ஒரு ஃபேமிலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு வரிசை தொடர் அப்படின்ற அடிப்படையில ஒரு ஆச்சாரியர்கள் அப்படின்றவங்க ஒரு வரிசையா வந்திருக்காங்க முறைப்படி. அதுல முதல்ல ஒரு ஒரு ஒன்பது பேர் இடம்பெறாங்க. அதுக்கடுத்து வடகலை ஆச்சாரிய பரம்பரை, தென்கலை ஆச்சாரிய பரம்பரை அப்படின்னு ரெண்டு பார்க்க போறோம். முதல்ல அந்த ஒன்பது பேரை பார்க்கலாம். ஆஹ் பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், விஸ்வகேச கேசனர், நாதமுனிகள், உய்யகொண்டார், மணக்கால் நம்பி, யாமுனை துறைவர், பெரிய நம் நம்பிகள், ராமானுஜர். இந்த ஒன்பது பேரும் முதல்ல உருவானவங்க. அடுத்து வடகலை ஆச்சாரிய பரம்பரை திருக்குருகை பிரான் பிள்ளை, எங்களாழ்வான், நடாதூரம்மாள், கிடாம்பி அம்புலார், வேதாந்த தேசிகர், நைராச்சான் பிள்ளை. இவன் இந்த ஆறு பேரும் வடகலை ஆச்சாரிய பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். தென்கலை ஆச்சாரிய பரம்பரையில வந்து எம்பார், பட்டர், நஞ்சியார், நம்பிள்ளை, வடக்கு திருவிதி பிள்ளை, பிள்ளை உலோக ஆசிரியர், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகள். இந்த தகவலோட வைணவ ஆச்சாரியர் குறித்த ஒரு அறிமுக காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்து ஒரு புதிய த பதிவோட நான் உங்களை சந்திக்க போறேன். நன்றி.